Welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ரோட்டுக்கடை காளானை வீட்டிலேயே செய்ய போகிறோம். எப்படி சேர்த்து நம்ம வீடியோக்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நான் இதுக்கு ஒரு இரநூறு கிராம் காளான் எடுத்து அதை பொடியாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டு ஒரு கப்பு இருக்கிற மாதிரி கோஸ் அதையும் பொடியாக கட் பண்ணி பவுலில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் அதையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அதை சேர்த்துக்கிட்டு நாலு டேபிள் ஸ்பூன் இருக்கிற மாதிரி பச்சரிசி மாவு அதையும் அதில் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கிட்டு ஒரு டீஸ்பூன் தனியா பவுடர், காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், கலருக்கு காஷ்மீர் சில்லி ரெண்டு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போதும். அப்புறம் கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவான உப்பு, இதையெல்லாம் சேர்த்து நல்லா தண்ணி சேர்க்காம பிசைஞ்சிக்கலாம். இதில் இருக்கிற காயிலே தண்ணி இருக்கிறதால நம்ம இதுக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா போண்டா பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இது கரெக்டான பதம். நம்ம போண்டா போடுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு இப்போ மாவை பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடாக அந்த மீ மீடியத்தில் வச்சுக்கோங்க. நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவெல்லாம் போண்டா மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்னதாக அந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் எல்லா பக்கமும் நல்லா மொறுமொறுன்னு வேகணும். மொறுமொறுன்னு வெந்தால் அப்படியே கூட சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாகை மாவு வந்து எல்லாத்தையும் பேட்ச் பேட்சாக போட்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி பால்ஸாக செஞ்சு வச்சுக்கோங்க. இதை வந்து அப்படியே கூட நீங்கள் மொறுமொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கொஞ்சம் கிரேவியில் போட்டு சாப்பிட்டா இன்னும் அதிகமான டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டுக்கின்னு கருவேப்பிலையே பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் நல்லா அப்படி இப்படி வதக்கணும். வதக்கின பிறகு ஒரு கால் டீஸ்பூன் இருக்கிற மாதிரி மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கிற மாதிரி டொமேட்டோ சாஸு, அப்புறம் க்ரீன் சில்லி சாஸ், இது எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆனால் போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கிரேவி தண்ணி ஆகணுன்றதுக்காக ஒரு அரை பவுல் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் குக் பண்ண பிறகு நம்ம காளான் வந்து பால்ஸ் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கணும். அந்த பால்ஸ் எல்லாம் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி விடுங்க. அந்த கிரேவியை அந்த பால்ஸ் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கணும். கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்து அது மேலே அப்படியே தூவி விட்டுட்டு கொஞ்சம் வெங்காயம் இருந்தால் அதையும் எடுத்து அதை அப்படியே மேலே தூவி நல்லா கலந்து சுட சுட பரிமாறினா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எவ்வளோ செஞ்சு வச்சாலும் உடனே காலி ஆகிடும், அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. எப்போவுமே கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு சமைச்சா சாதாரண சமையல் கூட சரித்திரம் படைக்கும், கரெக்டாக? இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.